ஒவ்வொரு முறை சிறையிலிருந்து வெளியே வந்தவர்கள், அது சுதா பரத்வாஜ் ஆகட்டும் அல்லது சுரேந்திர கார்த்திக் ஆகட்டும், யாரும் அழுது கொண்டு வரவில்லை. ஆனந்த் டெல்டும்டே ஆகட்டும், யாரும் அழவில்லை. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இயற்றப்படும் பொழுது இந்திய அரசமைப்பு சட்டம் உறுப்பு பத்தொன்பது மீது கொத்தலை போட்டுதான் இயற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த ஊப்பா சட்டத்தை திருத்தும் பொழுது ஐநாவில் இயற்றப்பட்ட அந்த ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணாவது தீர்மானத்தை சுட்டிக்காட்டித்தான் India வை திருத்தினார்கள். இந்த ஊப்பா சிறைவாசிகளை விடுதலை செய், சட்டத்தை ரத்து செய், என்ஐஏ கலைத்திடு என்ற அந்த கோரிக்கை ஏன் எல்லா கோரிக்கையை விட முதன்மையான கோரிக்கை என்றால், அச்சுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். ஆனால் உண்மையில் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர்கள் அஞ்சவில்லை என்பதுதான் அவர்கள் எழுதக்கூடிய கடிதத்திலிருந்தும் அவர்களுடைய பேச்சிலிருந்தும் நமக்கு தெரிய வருகிறது. எண்பத்தி நான்கு வயது ஸ்டான் சுவாமியை தலோஜா சிறையில் அடைத்தார் மோடி. ஆனால் ஸ்டான் சுவாமி எழுதிய கடிதத்தை அவர் சொன்னார், இந்த சிறையிலே என்னோடு சில கைதிகள் இருக்கிறார்கள், அவர்கள் எனக்கு நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், இந்த சிறை கொட்டடியில் நான் மானுடம் நுரைத்து கொப்பளிக்க காண்கிறேன் என்று ஹியூமானிட்டி is bubbling என்று அவர் ஒரு கடிதத்தை எழுதி வெளியே அனுப்பினார். வெளியே உலகம் முழுக்க சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் மோடியிடம் மானுடம் இல்லை. ஆனால் தலோஜா சிறையில் வைத்து அடைத்தாலும் ஸ்டான் சுவாமியால் அந்த சிறை கொட்டடிக்குள் மானுடம் நுரைத்து கொப்பளிக்க பார்க்க முடிகிறது. அதே போல்தான் பெர்னன் கொன்சல்வேஸ் சிறையில் இருக்கக்கூடிய மற்ற கைதிகளுக்கு பிணை வாங்குவதற்காக உதவி செய்து கொண்டிருக்கிறார். அதே போல்தான் Gulfisha Fatima சிறையில் இருக்கும் போது அவர் வரைந்த ஓவியம் ஒரு பெண் ரத்தத்தால் ஆசாதி விடுதலை என்று எழுதக்கூடிய ஓவியத்தை அவர் சிறையிலிருந்து வரைந்து வெளியே அனுப்புகிறார். ஒவ்வொரு முறை சிறையிலிருந்து வெளியே வந்தவர்கள், அது சுதா பரத்வாஜ் ஆகட்டும் அல்லது சுரேந்திர கார்த்திக் ஆகட்டும், யாரும் அழுது கொண்டு வரவில்லை. ஆனந்த் டெல்டும்டே ஆகட்டும், யாரும் அழவில்லை. சிறையிலிருந்து வெளியே வரும்போதும் அவர்கள் சிரித்த முகத்தோடு தான் வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களால் சிறை கொட்டகையில் அடைத்தவர்களை அச்சப்படுத்த முடியவில்லை. ஆனால் சிறையில் இருக்கும் நம்மை தான் அச்சப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் அந்த சிறையில் இருப்பவர்களுக்கு ஆதரவாக வெளியே குரல் எழுப்பவில்லை. ஒன்றே ஒன்று சட்டத்தின் வரலாறு பற்றி நிறைய பேச வேண்டியிருக்கிறதை விட்டுவிடுவோம். இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே இயற்றப்படும் பொழுது இந்திய அரசமைப்பு சட்டம் உறுப்பு பத்தொன்பது மீது கொத்தலை போட்டுதான் இயற்றப்பட்டது. உறுப்பு பத்தொன்பது Article nineteen என்ன சொல்கிறது என்றால், நீங்கள் ஒன்று கூடுவதற்கும் அமைப்பாவதற்கும் பேசுவதற்கும் அந்த சட்டம் உரிமையை வழங்குகிறது. Right to assemble, right to organise. எனவே தேசிய ஒருமைப்பாட்டின் பெயராலும் தேசிய இறைமையின் பெயராலும் அப்படி கட்டற்ற ஒரு சுதந்திரத்தை வழங்கிய சட்டம் ஒன்று கூடுவதற்கும் அமைப்பாவதற்கும் பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ரைட் டு டிசென்ட் என்று சொல்லக்கூடிய அரசுடனும் அரசின் கொள்கையோடும் மாறுபடுவதற்கும் உரிமை வழங்கிய சட்டத்தின் பொத்தலை போட்டுதான் இந்த ஊப்பா சட்டம் வந்தது. இன்று இன்று அதற்குடைய ரெலவன்ஸ் என்னன்னா, பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுக்கு பிறகு உலகமே தாராளமய தனியார் மயத்தை எதிர்ப்பதற்காக பயங்கரவாதம் என்ற ஒரு கோட்பாடை வல்லரசியம் அமெரிக்கா முன்னகர்த்தியது. எல்லா நாடுகளும் அதை வாங்கிக் கொண்டன, ஏற்றுக்கொண்டன. இன்று எல்லா நாட்டுடைய சட்டமும் பயங்கரவாத எதிர்ப்பு என்ற ஒரு இராணுவ கருத்தியலின் அச்சாணியில் தான் இந்த உலகம் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அவருடைய ஏகாதிபத்திய சுரண்டலை எதிர்க்கக்கூடிய எந்த ஒரு போராட்டத்தையும் பயங்கரவாதம் என்று முத்திரையிட்டு வன்முறையாக நசுக்குவதற்கு சட்டங்களை இயற்றியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி ஒன்று இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு ஐநாவில் இயற்றப்பட்ட ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணாவது தீர்மானம் என்பது அனைத்து சட்டங்களும் இந்த பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்திற்கு கீழ்பட்டதுதான். நீங்க உலகத்தில் உள்ள அனைத்து அரசியலமைப்பு சட்டங்களும் இதற்கு கீழ்பட்டதுதான். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்த ஊப்பா சட்டத்தை திருத்தும் பொழுது ஐநாவில் இயற்றப்பட்ட அந்த ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி மூணாவது தீர்மானத்தை சுட்டிக்காட்டித்தான் India வை திருத்தினார்கள். எனவே இந்த இந்த சட்டம் ஒரு பின்னணி. இப்ப ஏன்னா சட்டத்தால் குறிவைக்கப்படுபவர்கள் யார் என்று எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். அதாவது இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், இந்த கார்பரேட் கார்பரேட் கொள்கையில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் குறிவைக்கப்படுகிறார்கள், வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடிய உழவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள், தொழிற்சங்கங்கள் குறிவைக்கப்படுகின்றன, இந்த மொழிவழி தேசியத்தை பேசக்கூடிய காஷ்மீர், மணிப்பூர், அசாம், பஞ்சாப் சீக்கியர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள் என்று நாம் துண்டு துண்டாக பார்த்து விட்டோம். ஆனால் ஒரு கோட்பாட்டு ரீதியாக யார் குறிவைக்கப்படுகிறார்கள் என்றால், இவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரே தேசம், ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே சந்தை, இதை எதிர்க்கக்கூடியவர்கள் யார் உறுதியாக இருக்கிறார்களோ அவர்கள் குறிவைக்கப்படுகிறார்கள். இவர்கள் முன்வைக்கக்கூடிய இந்து, இந்தி, இந்து தேசம், ஏகபோக கார்பரேட்டுகளுக்கான தேசம், இதை எதிர்க்கக்கூடியவர்கள் தான் முன்வைக்கப்படுகிறார்கள். இதில் எவரும் விட்டு வைக்கப்படவில்லை, எதிர்க்கக்கூடிய எவரும் விட்டு வைக்கப்படவில்லை. எனவே இதை முஸ்லீம்கள் எதிர்க்கிறார்கள், அவர்கள் மட்டும்தான் விட்டு வைக்க அவர்கள் மட்டும்தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்று அவர்கள் முதன்மையாக பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த அனைத்து தரப்பினரும் இந்த கோட்பாட்டை, இந்த வேலை திட்டத்தை, ஆட்சியில் இருப்பவர் இந்த நிகழ்ச்சி நிரலை எதிர்க்கக்கூடிய அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக சில தொழிற்சங்கங்கள் கூட, அதாவது பம்பாய் மின்சார ஊழியர் சங்கம், பிறகு ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய மஸ்தூர் சங்கதன் சமிதி போன்ற தொழிற்சங்கங்கள் கூட குறிவைக்கப்பட்டு தடை செய்யப்படுவது நடந்திருக்கிறது. எனவே இது குறிவைக்க இந்த நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறதா? ஒரு தியாகம் சொன்னது போல ஒரு India வில் ஒரு இன அழிப்பு நிகழ்ச்சி நிரல், Hindu Rashtra என்பது, இந்து தேசம் என்பது இஸ்லாமியர்களை இரண்டாம் நிலை குடிமக்களாக ஆக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரல். இந்த இன அழிப்பு நிகழ்ச்சி நிரலை எதிர்க்காமல் ஒதுக்கி செல்வதற்கு நமக்கு வேறு வாய்ப்பில்லை. இந்த போரை அவர்கள் நம் மீது தொடுத்திருக்கிறார்கள். இந்த போரை சந்திப்பதை தவிர, சந்தித்து சந்திப்பது இரண்டில் ஒன்று பார்ப்பது, சிறை கொட்டடியானால் சந்திப்பது, இதை தவிர நமக்கு வேறு எந்த வாய்ப்பையும் காலம் நமக்கு விட்டிருக்கவில்லை. எனவே நாம் இந்த சிறையில் இருப்பவர் குறித்து மௌனம் காக்குவதற்கு மௌனம் காக்கலாம், வேடிக்கை பார்க்கலாம், ஒதுங்கி நிற்கலாம், இப்படியே அதாவது இது காலத்தை கடத்திக் கொண்டிருக்கிறோம். Bhima வழக்கில் ஆறு ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கிறார்கள். டெல்லி காரணம் இந்த ஐந்து ஆண்டுகள் என்பது மிக பெருமதியான ஆண்டு. முபருக்கு அதை சொல்கிறார், ஐந்து ஆண்டுகள் உருண்டோடி விட்டன. ஒரு தசாப்த ஒரு தசாப்தத்தில் இது பாதிக்கு மேலானது. இந்த ஐந்து ஆண்டுகள் என்பது ஒருவர் காதலித்து மனம் முடிப்பதற்கு, ஒருவர் முனைவர் பட்டத்தை முடிப்பதற்கு, ஒருவர் திருமணம் செய்து திருமணம் செய்வதற்கு, திருமணம் செய்து பிள்ளை குழந்தை பெறுவதற்கு, குழந்தை பெற்று அடையாளம் தெரியாதபடி ஒரு குழந்தை வளர்வதற்கு, அல்லது பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய இன அழிப்பு யதார்த்தமாக மாறுவதற்கு, எல்லாவற்றிற்கும் இந்த ஐந்தாண்டு காலம் போதுமானது. ஆனால் நாங்கள் விடுதலையானதற்கு மட்டும் இந்த ஐந்தாண்டு காலம் போதுமானது இல்லையா என்ற கேள்வியை அவர் கடிதத்தில் எழுப்புகிறார். எனவே இந்த ஐந்தாண்டு காலம் என்பது மிக அதிகமான ஒரு காலம். இந்த மௌனம் என்பது நாம் இப்படியே இதை நீடிக்க முடியாது. இந்த கோரிக்கையே முக்கியமான கோரிக்கை. இப்போ வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் இருக்கிறது, அதற்கு எதிராக எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் பேசுகின்றன. குடியுரிமை திருத்தத்திற்கு எதிராக நாம் பேசினோம். மாப் லிஞ்சிங், வன்கும்பல் அடித்துக் கொலைக்கு எதிராக பேசுகிறோம். பல்வேறு ஒடுக்குமுறைகள், பல்வேறு சட்ட திருத்தங்கள் இந்த நாட்டிலே தொடர்ச்சியாக இஸ்லாமியர்களை குறிவைத்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த ஊப்பா சிறைவாசிகளை விடுதலை செய், சட்டத்தை ரத்து செய், என்ஐஏ கலைத்திடு என்ற இந்த கோரிக்கை ஏன் எல்லா கோரிக்கையை விட முதன்மையான கோரிக்கை என்றால், நாம் கருத்தை பேசுவதற்கும் கருத்தை வெளியிடுவதற்கும் எழுதுவதற்கும் அமைப்பாவதற்கும் போராடுவதற்கும் இருக்கக்கூடிய உரிமையை அவர்கள் பறிக்கிறார்கள். நாம் அமைப்பாவதற்கும் ஒன்று கூடுவதற்கும் போராடுவதற்கும் உரிமை இல்லை என்றால் நமக்கு இப்போது ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய சின்னஞ்சிறு உரிமைகளை கூட நாம் பாதுகாக்க முடியாது. நமக்கு அமைப்பாகக்கூடிய போராடுவதற்குரிய உரிமை இல்லை என்றால் நாம் இழந்த உரிமைகளை மீட்க முடியாது. நமக்கு போராடுவதற்கும் அமைப்பாவதற்கும் ஒன்று சேர்வதற்கும் உரிமை இல்லை என்றால் புதிய உரிமைகளை வென்றெடுக்க முடியாது. எனவே இந்த right to dissent, right to protest, right to